நிறைய பேருக்கு பௌத்திரம், மூலம், ஆசன வெடிப்பெல்லாம் வருது. அது எதனால் வருதுன்னா, அந்த ஆசன வாயினுடைய உள்பக்கத்தில் 1 சென்டிமீட்டர் தூரத்துக்கு யாருமே வாஷ் பண்ணுறது இல்லைங்க. அப்படியே பைப்பை வச்சோ தண்ணியை வச்சோ மக்கை வச்சு கழுவிடுறாங்க. ஆனால் ரியல் என்ன தெரியுங்களா? இப்போ நம்ம நாக்கு எப்படி உதடு இருக்கோ அந்த மாதிரி அந்த ஆசன வாயோட எட்ஜி நம்ம இங்கே மட்டுமா கழுவுறோம், வாய் கொப்பளிக்கிறோமா இல்லையா? அதனால் ஆசன வாய், அதாவது வெளிக்கு ஓட்டை இருக்கு இல்லைங்களா, அதோட உள்பக்கத்தில் கிட்டத்தட்ட 1 சென்டிமீட்டர் தூரத்துக்கு அந்த மலத்தினுடைய கழிவுகள் இருக்கும். அந்த இடத்துல நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக 40 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆசன கடுப்பு, ஆசன வாய், அதாவது மலவாய் வெடிப்பு, கிருமிகள் வளர்றது, சின்ன சின்ன கட்டி வர்றது, இது எல்லாமே. அதுக்கு என்ன செய்யணும்? வேறு ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக நீங்கள் வெளியே போயிட்டு கொஞ்சம் முக்கின மாதிரி, லேசாக முக்கின மாதிரி அந்த தண்ணியை ஊற்றி அந்த வாசப்படியினுடைய உள்பக்கத்தில் லேசாக வருடி கொடுத்து அந்த தண்ணியை வச்சு கழுவிட்டால் போதும். வேறு ஒன்றும் இல்லை. அதான் மேலோட கழுவிட்டு விடக்கூடாது, கொஞ்சம் உள்பக்கம் தண்ணி படுற மாதிரி கழுவணும், அவ்வளோதான். கேட்குறதுக்கு இது சங்கடமாக இருக்கலாம், ஆனால் நிறைய